Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது 8ஆம் தேதியிலிருந்து ஒரு 12ஆம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாவிடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்குது. ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் போது 8ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து ஒரு தொழில் ரீதியான விஷயம் ஏதாவது ராங் டெசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா 8, 10 நாளே மாமியார் வீட்டுக்கு போனீங்கன்னா சாப்பிடும்போது கூட கொஞ்சம் உஷாராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து துலா ரசிக்கிறது 2ஆம் அதிபதி. ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து நல்ல ஏற்றங்கள். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அது வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அது 8ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது கொஞ்சம் இந்த வாக்குவாதங்கள் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதி. ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்குது. ஸோ 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்? ஸோ 3, 6, 8 போது வேலை விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் தொழில் பண்ணுறவங்களும் ஸோ பிஸ்னஸ் செக்டாரில் வந்து ரொட்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய அதிக வட்டிக்கெலாம் வாங்கி கடன் வாங்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ஏன்னா வந்து நிறைய ஃபேமிலிஸும் சரி, நானே ஒரு பீரியடில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டிருக்கேன். ஒரு லெவலில் வந்து நம்ம சம்பாதிக்கிற அத்தனை சம்பாத்தியமும் ப்ராஃபிட்டும் வட்டி கொடுக்குறதுக்கே போகிற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால் வந்து ஸ்டார்டிங்கே கொஞ்சம் வட்டி இருக்கும்போதே யோசிங்க, இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு. ஸோ தூக்கி போட்டு வேலைக்கு போயிருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ஒன்று இன்றைக்கி வேலை கிடைக்கலன்னா கிடையாது, எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கு போயிட்டு அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறுன்ற லெவலில் வாங்க. ஏன்னா வந்து ஒரு லெவலில் நீங்கள் சம்பாதிக்கலாம் எவனோ எடுத்துன்னு போகிற மாதிரி சுச்சுவேஷனே வியாபாரத்தில் வரும். நானும் வந்து வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்கிற சூழ்நிலையில் தான் இருக்குது. நிறைய மளிகை கடைக்காரர்கள், நிறைய சின்ன சின்ன கடை வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வட்டி பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் வந்து துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியாந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கடன் சம்மந்தமான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸாக பேச்சுவார்த்தைகள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி 5. ஸோ நான்காம் அதிபதியான சனி வந்து 5இல் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அம்மா வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சனி போகிறது வந்து பார்த்திங்கனாலும் குருவுடைய சாதனை 8ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ், ஒரு விரோதமாக பேசுகிறது, அடமெண்ட்டாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளும் கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கும். ஏன்னா 5இல் உள்ள சனி வந்து வக்கரமாக இருந்து அது குருவுடைய சாதத்தில் போகும்போது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். <laughs> ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களை கண்டிப்பாக தருவார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றமான விஷயங்கள், நல்ல ஒரு திருமணம் சார்ந்த உறவுகள் நம்ம அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறீங்கன்னா இப்போ பண்ணாதீங்க, யோசிச்சு பண்ணுங்கள். ஓகேங்களா? 1க்கு 10 வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நிறைய லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களெல்லாம் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும். சூரிய துலா லக்னமாக சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பிரயாணங்கள் மூலியமாகவும் நிறைய பெரிய லாபங்கள் வருது. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய், 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது திருமணம் சார்ந்த உறவுகளும் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அந்த அஷ்டமாதிபதி 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு.
ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதி குரு வந்து 8இல் இருக்கும்போது தேவையில்லாத டென்ஷன்ஸ், வேலையில் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் வந்து துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற காலகட்டங்கள். துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ராகு சனியுடைய சாரத்தில் போகும்போது நல்ல குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலையில் மட்டும் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸும் கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க கொஞ்சம் எமோஷன்ஸும் வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலாம் வந்து கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். கொஞ்சம் எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதாக இருந்தாலும் 1க்கு 10 வாட்டி யோசிச்சு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்தளவுக்கு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் குழந்தையோட விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கும். வேலையிலும் பார்த்திங்கன்னா ஒரு எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கறதுனால நிலபுலன்கள், தாயார் சம்மந்தமான உடல்நிலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதோ பண்ணணும். கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அடுத்த கட்டத்திற்கான முயற்சிகளுக்காக நிறைய முயற்சி பண்ணுவீங்க. துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம், கேது 12லிருந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. 10ல் உள்ள சுக்கிரன் வந்து தொழிலில் வந்து ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வீக் தான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் இந்த 8ஆம் அதிபதியுடைய தொடர்புகள், 8ஆம் இடத்துடைய தொடர்புகள் நிறைய இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. 8ஆம் இடம்னா ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் பண்ணுற வேலையை வந்து சாதாரணம் பண்ணுங்கள். பேராசைப்பட்டு அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஹெவியாக போய் மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? அங்கே தான் நம்ம லாக் ஆகுறது. நம்ம தகுதி என்ன, நம்ம வருமானம் என்ன அப்படின்னு உட்காந்து யோசிங்க. முடிஞ்சுன்னா ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு அது வந்து எது கரெக்டு தப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் பிரித்து பாருங்களேன். ஸோ அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் நீங்கள் வந்து இப்போது வர்றது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இது வந்து நவராத்திரியில் வந்து 4 வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும் இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது 9 நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது எந்த மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே, ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலையோ, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அதை விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit, so jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு 9 நாள் போது ஒரு 9 புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா, கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீங்கள் முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா, காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு 2 வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா, அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள், எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ 4 நவராத்திரினா 4 நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு 9 நாட்கள் நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.